இந்தியாவின் சமூக மற்றும் அரசியல் வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திய மாபெரும் ஆளுமையான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு புனிதமான குரு பூஜையின் போது மனமார்ந்த அஞ்சலி செலுத்துகிறேன் என பிரதமர் மோடி நேற்று தனது சமூக வலைதளங்களில் பதிவிட்டார். 3 கோடி செலவில் முத்துராமலிங்க தேவர் பெயரில் திருமண மண்டபம் அமைக்கப்படும் என்று அடுத்த ஆண்டு தேர்தல் வரும் நிலையில் தேவரின் 118வது ஜெயந்தியான நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தார்.
புதுசா பசும்பொன்னில் ஒரு திருமண மண்டபம் அமைக்கணும்னு ஒரு கோரிக்கையை வந்து கொண்டிருக்கிறது. அந்த கோரிக்கையை உடனடியாக ஏற்று 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேவர் திருமகனார் பெயரில் திருமண மண்டபம் அமைக்கப்படும் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிக்கிறேன்.
அதிமுகவில் பிரிந்த சக்திகள் ஒன்றிணையும் என்ற நம்பிக்கையில் இன்று ஒன்று கூடியுள்ளோம் என தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய OPS Dinakaran Sengottaiyan கூட்டாக நிருபர்கள் சந்திப்பில் நேற்று தெரிவித்தனர். OPS Dinakaran Sengottaiyan சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவை ஒன்றிணைக்கப் போவதாக தினகரன் 4 ஆண்டுகளாக கூறி வருகிறார். செங்கோட்டையன், தினகரன், OPS சசிகலாவிடம் பேசியதாக தெரியவில்லை. அவர்கள் யாரை ஒன்றிணைக்கப் போகின்றனர் என தெரியவில்லை. அவர்கள் ஏற்கனவே போட்ட திட்டம்தான் இந்த சந்திப்பு. அதிமுகவில் இருந்தபோதே குழி பறித்த காரணத்தால் தான் சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்து விட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் காரணமாக தான் 2021 ஆட்சிக்கு வர முடியவில்லை என கூறியுள்ளார்.
சசிகலா அம்மா வரலையே, எனக்கு என்னப்பா எனக்கு கேட்ட அளவுக்கு வரல. நீங்கள் 3 பேர் தான் வந்ததை சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க.
ஒரு பேச்சுவார்த்தை
அது வெளியில் வந்தால் தானே உண்மை.
அதுதான் டிவியில
நீங்கள் கற்பனையான கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
இல்ல அங்க பேசிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
யார் பேசிட்டு இருந்தாங்க?
அவங்க நினைவிடத்துல 3 பேரும் உள்ள நின்று
உள்ளாய் 3 பேரும் பேசியிருக்கிறாங்க. அவங்ககிட்ட பேசுனாங்களா?
செய்தியாளர்களை சந்திக்க
அவங்ககிட்ட பேசுனாங்களா? தவறான கேள்வி கேட்க வேண்டாம், உண்மையான கேள்வி கேளுங்க. இப்போ 3 பேர் செய்தியாளர் சந்திச்சுங்கிறீங்க, அது சந்திச்சிருக்கிறாங்க. நான் கேள்விப்பட்டேன், நான் பார்க்கல.
அவங்களுக்குள்ள ஆலோசனை நடத்தியிருக்காங்க.
3 பேர் சந்திச்சிருக்கிறாங்க. அது ஏற்கனவே போட்ட திட்டம் தானே. இன்னைக்கு நேரத்தே போட்டாங்க. அதிமுகவில் இருக்கின்ற பொழுதே குழி பறிச்ச காரணத்தினால தான் நாங்கள் வெற்றி வாய்ப்பு இழந்துட்டோம். இப்படிப்பட்ட துரோகிகள் அதிமுகவில் இருந்த காரணத்தினால தான் எங்களை 2021 ஆட்சிக்கு வர முடியல. புரியுதுங்களா? இப்போ 2 நாளைக்கு முந்தி என்ன சொன்னார் ஓபிஎஸ்? இவரே அதிமுக கட்சிக்காரர், இவரே ஒருங்கிணைக்கின்றவர். உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மனசுலேருந்து இந்த வார்த்தை வராது. 2 நாளைக்கு முந்தி சொன்னார்ல, அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். இவர் எப்படி போய் ஒன்றாக இணைய முடியும்? இதெல்லாம் திமுகவுடைய பி டீமாக இருந்து செயல்படும்.
இந்த அரசியலமைப்பு வழங்கிய அதிகாரத்தின்படி சுப்ரீம் கோர்ட்டின் அடுத்த தலைமை நீதிபதியாக சூரியகாந்தை நியமித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
பீகாரில் இளைஞர்களின் ஆசை கனவுகளை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அழித்துவிட்டது என காங்கிரஸ் எம்பியும் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். ஜன்சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோருக்கு இரு மாநிலங்களில் ஓட்டு இருக்கும் விவரம் வெளிவந்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் ரஷ்யாவின் சுகோய் சூப்பர் ஜெட் SJ-100 விமானங்களை தயாரிப்பதற்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிகல்ஸ் லிமிடெட் ரஷ்யாவின் நிறுவனமான யுனைடெட் ஏர்கிராப்ட் கார்ப்பரேஷனுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. அணு ஆயுத சோதனையை துவங்க உத்தரவிட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா, சீனா போன்ற பிற நாடுகள் தங்கள் அணு ஆயுதங்களை சோதித்து வருவதால் தங்கள் அணு ஆயுதங்களை சோதிக்க துவங்குமாறு ராணுவத்திற்கு அறிவுறுத்தியுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ஆண்டுதோறும் 25 மில்லியன் மெட்ரிக் டன் அமெரிக்க சோயாபீன்களை வாங்க சீனா ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதையடுத்து சீனா மீது விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி வரியில் 10% வரை குறைக்கப்படுவதாக அமெரிக்கா கூறியுள்ளது.